இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா அவில் மில்க்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் 2 மைசூர் பழத்தை வந்து நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வந்து அவில் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் வந்து நான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சி கூட நல்லா சில்லுன்னு வந்து ரெடி பண்ணி இதில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன் வந்து தனியாக இல்லை, ஆனால் மிச்சரில் இருந்தது, அதுலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தனியாக கார்ன் கூட வாங்கி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலை, உடச்ச கடலை இதையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட உடச்ச கடலை இல்லை, அதனால் நான் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். வெண்ணிலா ஐஸ்கிரீமு நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஊட்டிலேருந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தார். அதையே டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அதையே சாக்லேட் சிரப்பாக நான் வந்து இது மேலே ஊற்றிக்கிட்டேன். உங்கள்கிட்ட தனியாக சாக்லேட் சிரப் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே குடிக்கலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.